ஊருக்கு வெளியே இருக்க வயக்காட்டுல பயன்படாம இருக்கிற இந்த கிணத்துக்குள்ள ஒரு வரலாற்று புதிர் இருக்குங்க. இந்த கிணத்துக்குள்ள நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், எல்லாமே தலைகீழா இருக்கு. எதனால இந்த கல்வெட்டுகள் எல்லாம் தலைகீழா இருக்கு? இந்த கிணறு எந்த ஊர்ல இருக்கு? இது சொல்ற வரலாறு தான் என்ன? எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதல் முறையா ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Tenkasi மாவட்டம் Sankarankoil வட்டத்துல இருக்க Naluvasankottai அப்படிங்கிற கிராமம் தான் இது. நான் இந்த ஊருக்கு போனது ஒரு மடைத்தூணை தேடிங்க. அந்த ஊர்ல போய் அதை பத்தி விசாரிச்சப்போ அந்த ஊர்ல இருந்த திரு கோவிந்த் அவர்கள், நீங்க தேடுற மடைத்தூண்ல எந்த கல்வெட்டும் இல்ல, நான் உங்களுக்கு அதை விட இன்னொரு விஷயம் காட்டுறேன், என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி இந்த வயக்காட்டை கூட்டு வந்தாரு. இது என்னன்னு தெரியுதா? நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பார்த்திருக்கோம். இது ஒரு துலாக்கல். இது கிணத்துல நீர் எடுக்கிறதுக்காக பயன்படுத்தப்படுற துலாக்கல். நிறைய இடத்துல இன்னும் பயன்பாட்டுல இருக்கு. ஆனா இது இன்னைக்கு பயன்பாட்டுல இல்ல. ஆனா கடவுளா வணங்கப்படுது. கிணத்தங்கரையில கிடக்கிற பழைய கல் தொட்டி இது. இதுவும் குறைஞ்சது சில நூற்றாண்டுகள் பழமையானதா இருக்கலாம். வாங்க இப்ப கிணத்துக்குள்ள போலாம். இல்ல இல்ல, கிணத்துல இருக்கிற கல்வெட்டை பார்க்க போலாம். இந்த கிணறு இன்னைக்கு பயன்பாட்டுல இல்ல. தண்ணிக்குள்ள நிறைய பூஜை பொருட்கள் பார்க்க முடியுது. இங்க சாமி கும்பிட்டு பூஜை பொருட்கள் உள்ள போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா கிணத்துக்குள்ள எட்டி பார்த்தா சுத்தி சுத்தி எல்லாமே கல்வெட்டுகள் தாங்க. தலைகீழ இருந்த கல்வெட்டுகளை போட்டோ எடுத்து உங்களுக்கு நேரா காமிக்கிறேன். இந்த புகைப்படங்களை எடுக்கிறதுக்கு உதவி செஞ்ச நாலுவாசன் கோட்டையை சேர்ந்த தம்பிகளுக்கு என்னோட அன்பான நன்றியை இந்நேரத்துல பதிவு பண்ணிக்கிறேன். இந்த கல்வெட்டுல ரெண்டாவது வரி பாருங்களேன், நெச்சுர நாட்டு அப்படின்னு தெரியுதா? அதுக்கு அடுத்த வரி உழவனேரியில் அப்படின்னு தெரியும். அடுத்த வரியில பாருங்க, உடையார் கோயில் சிவன் அப்படின்னு தெரியுதா? இந்த கல்வெட்டு நமக்கு சொல்ற முதல் செய்தி இது நெச்சுர நாட்டை சேர்ந்தது அப்படிங்கிறது. நிறைய பிற்கால பாண்டியர்கள் கால கல்வெட்டுல கழுகுமலை பகுதியை நெச்சுர நாடு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் நம்ம சேனல்லே கூட நெச்சுர நாட்டு அமைச்சர் பல்லவரையனோட கல்வெட்டு பதிவுகளை ஏற்கனவே நிறைய பதிவு செஞ்சிருக்கோம். ரெண்டாவது செய்தி என்ன அப்படின்னா, உடையார் அப்படின்னு தெரியறதுனால இந்த கல்வெட்டு ஒரு கோயில்ல இருந்திருக்கலாம். அடுத்த இந்த கல்வெட்டுல மழவரையன் எழுந்தருளிய இது மாதிரி துண்டு வார்த்தைகள் மட்டும்தான் தெரியுது. முழுமையா பொருள் தர்ற எந்த வார்த்தையும் கிடைக்கல. அடுத்த கல்வெட்டுல தாங்க நான் சொன்ன வரலாற்று புதிர் ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கல்வெட்டுக்கு நேர் மேல ஒரு செங்கோலவி கூடு இருந்துச்சுங்க. அதனால இந்த புகைப்படத்தை கூட ரொம்ப சிரமப்பட்டு தான் அந்த தம்பி எடுத்தாரு. அந்த சிரமத்திற்கு ஒரு அற்புதமான பரிசு உள்ள இருக்கிற இந்த செய்தி. கீழே இருக்கிற கல்வெட்டோட கடைசி 3 வரியை ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. வீற்றிருந்து அருளிய பன்மரான திரிபுவன சக்கரவர்த்திகள் இக்கிரம பாண்டிய தேவர்க்கு அப்படின்னு தெரியும். கடைசி வரிய முதல்ல நான் கூட சுந்தர பாண்டியன் அப்படின்னு நினைச்சேன். ஆனா உத்து பார்க்கும்போது இக்கிரம அப்படின்னு தெரிஞ்சது. இப்ப புதிர் என்ன அப்படின்னா, அது விக்ரம பாண்டியனாவோ அல்லது பராக்கிரம பாண்டியனாவோ இருக்கலாம். ரெண்டு சாத்தியங்களையும் கணக்குல எடுத்துக்கிட்டு கல்வெட்டு எழுத்துக்களோட அமைப்பையும் வச்சு பார்க்கும்போது இந்த கல்வெட்டு கிபி 1100ல இருந்து கிபி 1300க்கு இடைப்பட்ட காலத்தை சேர்ந்ததா இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நான் எடுத்த கல்வெட்டுகளோட புகைப்படங்கள் இந்த வீடியோலயே இருக்கு. அதனால நீங்க அதை பார்த்து உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் தோன்றுச்சு அப்படின்னா கண்டிப்பா பதிவு பண்ணலாம்.
எனக்கு புரிஞ்ச இந்த கிணத்தோட கதையை நான் இப்ப சொல்றேன். இந்த கிணறு வெட்டியிருக்காங்க. கிணத்துக்கு பக்கத்துல எங்கேயோ பாலடைஞ்சு போன சிவன் கோயில் அல்லது இடிஞ்சு போன சிவன் கோயில் இருந்திருக்கணும். கிணத்தோட கரையை பலப்படுத்துறதுக்காக அந்த சிவன் கோயில்ல இருந்த கற்களை கொண்டு வந்து கிணத்துக்கு சுற்றுச்சுவர் மாதிரி பதிச்சிருக்காங்க. இப்படி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல கொண்டு வந்து பதிச்சதுனாலதான் கல்வெட்டுகள் எல்லாமே தலைகீழா இருக்கு. ஆனா நம்மளோட அதிர்ஷ்டம், ஒரு கல்வெட்டுல நம்ம மன்னரோட பேரை பார்த்துட்டோம். உடையார்னு இருந்ததுனால சிவன் கோயில்ல இருந்து வந்திருக்கலாம் அப்படிங்கிற செய்தியையும் தெரிஞ்சுக்கிட்டோம். கிணத்தை பார்த்ததும் கல்வெட்டுகளை புரிஞ்சுக்கிட்டதும் ஒரு அற்புதமான அனுபவமா இருந்துச்சு. மீண்டும் ஒரு பயணத்துல சந்திக்கலாம்.